Welcome to S double seven channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னப்பா நூல் நூலாக காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைப்பா, எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி, சேமியா உப்புமா உதிரியாக வருமா இல்லை கட்டி கட்டியாக இருக்குமான்னு. ஆனால் சேமியா உப்புமா நல்லா சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பாருங்கள். ஈஸியான ரெசிபி தான். ஆனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை நாங்கள் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். தேவையான பொருள்லாம் காமிச்சிருக்கேன், பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ ஒன்று ஒன்றா நான் ஆட் பண்ணக்குள்ளேயும் காட்டுவேன், பார்த்துக்குங்க. ஓகே, நான் வந்து இன்றைக்கி கோதுமை சேமியா எடுத்திருக்கேன். நிறைய சேமியா வெரைட்டி வருது. இதிலே கோதுமையில் வரக்கூடிய சேமியா நான் எடுத்திருக்கேன். அது எப்படி செய்யலான்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய அகலமான வாணல் எடுத்துங்க. நான் ரெண்டு பாக்கெட் சேமியா இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பொருள் போடுறேன்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டதும் கருவேப்பிலை போட்டிருக்கேன். பார்த்து பக்கத்தில் நிற்காதீங்க. நானே இன்றைக்கி எப்பயுமே செய்வேன், நான் பாட்டுன்னு வீடியோ எடுக்கிற ஜோரில் கருவேப்பிலை போட்டு அப்படியே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுங்க. கடலைப்பருப்பு நல்ல வாசனையை கொடுக்கும். ரொம்ப குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் கடகடன்னு இருக்கிற மாதிரி வச்சாலும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பல் வலி இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்குவோம். பச்சை மிளகா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த எண்ணெயில் வதங்கும் போது. அதையும் போட்டு பக்கத்துலலாம் நிற்காதீங்க. அந்த விதைகள் வெடிக்கும் போது முகத்தில் படும், அதுவும் வேறு எரியும் வேறு அந்த விதைகள்லாம் பட்டுச்சுன்னா. அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக செய்யுங்க. இந்த பச்சை மிளகாய் எண்ணெயில் வதங்கினதும் இஞ்சி போட்டுக்குங்க. இஞ்சி வந்து உங்களுக்கு இந்த எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் சாப்பிடக்குள்ள கொஞ்சம் நெஞ்சு கரிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த இஞ்சி போடுறோம். இஞ்சி போட்டுட்டு நல்லா அது நல்லா வதங்கின பிறகு நல்லாவே வதங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயத்தை நீங்கள் சாதாரணமாக நீல வாக்கில் நல்லா மெலிசாக வெட்டி வச்சுக்கிங்க. அதுவும் அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கடுகு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வதக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்தாவே போதும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தோடனே நீங்கள் இதை நல்லா வதக்கி வச்சிங்க. இப்போ இதில் எவ்வளோ வெஜிடபிள் வேணுமோ போட்டுக்கலாம். என்ன வெஜிடபிள்னாலும். நான் எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது கேரட்டு. அந்த கேரட்டை மட்டும் ஒன்றே ஒன்று நான் போட்டிருந்தேன். அந்த கேரட் வெஜிடபிளையும் போட்டு இந்த வெங்காயம் ஒரு கால்வாசி வதங்கின உடனே போடுங்க. அதுவும் நல்லா வதங்கிடும். ஒரு நல்லா அது கூட வதங்கிட்டிங்கன்னா இதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும் போது இந்த கேரட் நல்லா வெந்துடும். ரொம்ப பொடிசாக அப்படிலாம் கிடையாது, நல்லா பார்க்குறதுக்கு கலராக ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதையும் போட்டுங்க. இப்போ ஒரு தக்காளி, நான் ரெண்டு பாக்கெட்டு சேமியாவுக்கு ஒரு தக்காளி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளிக்கு புளிப்பு தன்மைக்காக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இதிலே உப்பு, இதுக்கு தேவையான உப்பு ரெண்டு பாக்கெட் தேவையான சேமியா உப்புமா நம்ம இதை செய்கிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தண்ணி மட்டும் இதில் ஊற்றுறது ரொம்ப கவனமாக ஊற்றணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க தண்ணி அதிகமாக இருந்தால் தான் அது உதிரி உதிரியாக வராமல் போயிடும். எப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வெங்காயம் இதெல்லாம் வதங்கி இருக்கோ அதில் ஒரு இன்ச்சு அதிகமாக தண்ணி விட்டுக்குங்க.
இப்போ மிதக்கிற அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணியும் கரெக்டாக அந்த லெவல் பார்த்துங்க. எந்த லெவல் காய்கறி உள்ளே இருக்கோ அதோட ஒரு இன்ச்சு தான் மேலே இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நீங்கள் மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதிலே கடலைப்பருப்பு, கேரட்டு, நீங்கள் என்ன காய் போட்டாலும் இந்த கொதியிலே வெந்துடும். இப்போ நீங்கள் இந்த சேமியாவை போட்டுக்கோங்க. எத்தனை பாக்கெட்டு போட்டேன்னா நான் ரெண்டு பாக்கெட் போட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நான் சொன்ன அளவு தண்ணி வைங்க. ரொம்ப அதிகமாகலாம் வச்சிங்கன்னா உதிரி உதிரியாக இருக்காது. அதே மாதிரி இது ரொம்ப நேரம்லாம் வேக வேண்டாம். நான் ரெண்டு பாக்கெட்டும் போட்டதுனால நான் உடனே உடனே அது கொஞ்சம் தண்ணியில் வந்த பிறகு அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது பாக்கெட் போட்டாச்சு. நல்லா இதை இப்போ நான் கேமரா பிடிச்சிக்கிட்டே எடுத்ததுனால என்னால் சரி வர கிண்ட முடியல. நல்லா அடிக்கணமாக கிண்டி விட்டிங்கன்னா அடியில் கடலப்பருப்பு, நம்ம வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே ஒன்றோட ஒன்று அழகாக மிக்ஸ் ஆகிருக்கணும். மீதி உள்ள கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் இப்போ இது மாதிரி செய்கிறப்ப நல்லா வெந்துடும். உங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வாசனை அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சேமியா உப்புமா வந்து மதியானம் லஞ்ச் பாக்ஸுக்குள்ளே அடைச்சி கொடுக்கலாம். ஏன்னா இதில் காய்கறிலாம் போடுறோம். ரெண்டாவது இது வந்து கோதுமை சேமியான்றதுனால இதை மாதிரி ஒரு சிம்மில் வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி மூடி வைங்க. மூடி வச்சிங்கன்னா நல்லா ஒன்றுக்கு ஒன்று உதிராமல் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது கடைசியாக என்னென்னா குழந்தைங்க கொடுக்குறது அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் ரொம்ப இந்த நெய் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படுத்தாது. ஒரு ஸ்பூன் நெய் கடைசியாக போட்டிங்கன்னா ஒரு வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக என்னால் ஃபோ ஃபோனை பிடிச்சிக்கிட்டு டக்குன்னு எடுக்க முடியல என்ன. சரி, ஓகே. இது மாதிரி இந்த நெய்யை விட்டு நல்லா அடிகனமாக கிண்டி விட்டுட்டிங்கன்னா இது சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கலாம். உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இது கூட ஒரு சட்னி வைக்கலாம். இல்லை எல்லாருமே நாட்டு சர்க்கரை தொட்டுன்னு சாப்பிடுவாங்க. ஏன்னா தேங்காய் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். தேங்காய் திருவி போட்டு அப்படி சாப்பிடுவோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ கொடுங்க. அதேமாதிரி லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு இன்னும் காய்கறிலாம் நிறைய சேர்த்து லஞ்ச் பாக்ஸில் குழந்தைங்களுக்கு காலையில் வச்சு கொடுங்க. ஒன்றுமே ஆகாது. நல்லா நம்ம வதக்கிட்டோம்னா எதுவுமே ஆகாது. சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். இது எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாய்.